வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமலை நாயக்கர் மஹால் எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கி உங்களோட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். திருச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். வாங்க நாங்கள் இப்போ வந்து கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது மதுரையின் முக்கிய அடையாளங்களில் வந்து ஒன்றாகத்தான் இந்த திருமலை நாயக்கர் மஹால் வந்து காணப்படுகிறதாம். கிறிஸ்துக்கு பின் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் மதுரையை வந்து ஆண்ட நாயக்கர் மன்னர்களில் வந்து ஒருவரான திருமலை நாயக்கரால் வந்து இந்தோ சராசனிக் பாணியில் வந்து கட்டப்பட்டுள்ளது. இந்த அரண்மனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு அடி உயரம் உள்ள இருநூற்றி நாற்பத்தி எட்டு தூண்கள் வந்து அமைய பெற்றுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் வந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. அந்த காலத்தில் வந்து இந்த அரண்மனை வந்து இரண்டு முக்கிய பகுதிகளை வந்து கொண்டதாக அமைந்திருந்தது. ஒன்று வந்து சொர்க்க விலாசம் என்று மாற்றப்பட்ட ரங்க விலாசம் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்பட்டது. சொர்க்க விலாசம் மன்னரின் வசிப்பிடமாகவும் ரங்க விலாசம் வந்து அவரது தம்பியான முத்தியாலு நாயக்கரின் வசிப்பிடமாகவும் இருந்தது. இந்த அரண்மனை தொகுதியில் வந்து இசை மண்டபம், நாடகசாலை, பல்லாக்குச்சாலை, ஆயுதசாலை, அது மட்டும் இல்லாமல் வழிபாட்டிடம், வேறு அரச குடும்பத்தினருக்கும் பணியாளர்களுக்குமான வசிப்பிடங்கள், அந்தப்புறம், பூங்காக்கள், தடாகங்கள் போன்ற பல்வேறு பகுதிகள் வந்து அடங்கி இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இந்த மகால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வந்து தேசிய நினைவு சின்னமாக வந்து அறிவிக்கப்பட்டது. சுற்றுலா வளர்ச்சியை வந்து கருத்தில் கொண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முதல் ஒளி ஒளி காட்சி அமைக்கப்பட்டு இன்று வரை வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. சுற்றுலா வளர்ச்சி கழகம் சார்பில் வந்து நடைபெறும் இந்த ஒளி ஒளி காட்சி நாள்தோறும் வந்து மாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு வந்து ஆங்கிலேயத்திலும் பின் வந்து இரவு எட்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழிலும் வந்து நடைபெறுகிறது. இதன் மூலம் வந்து இரண்டாயிரத்தி எட்டு அதாவது ஒன்பதாம் ஆண்டில் வந்து சுமார் வந்து முப்பத்தி ஆறு லட்சம் வரை வந்து வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் திருமலை நாயக்கர் மகாலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.